சிதம்பரம் நடராஜர் கோயிலில் நடைபெற இருந்த பிரம்ம உற்சவத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்த வழக்கில் விசாரணை தேதி ஒத்திவைக்கப்பட்டுள்ளதால் இந்த மாதத்தில் பிரம்ம உற்சவம் நடைபெறாது என கூறப்படுகிறது. சிதம்பரம் நடராஜர் கோயிலில் உள்ள கோவிந்தராஜ பெருமாள் சன்னதிக்கு மே 24ஆம் தேதி முதல் 29ஆம் தேதி வரை பிரம்ம உற்சவம் நடத்த அறநிலையத்துறை ஏற்பாடு செய்தது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து டி.ஆர். ரமேஷ் என்பவர் வழக்கு தொடர்ந்திருந்தார். இந்த வழக்கின் விசாரணையில் பிரம்மோற்சவம் நடத்துவதால் நடராஜர் கோவிலின் 6 கால பூஜைகளுக்கு சிக்கல் ஏற்படும் என தீட்சிதர்கள் சார்பில் தெரிவிக்கப்பட்டது. இதனை பதிவு செய்த நீதிபதிகள் இந்த விவகாரத்தில் மரபு சட்ட விதிகள் சம்பந்தப்பட்டுள்ளதாக கூறி வழக்கு விசாரணையை ஜூன் 24ஆம் தேதிக்கு தள்ளி வைத்தனர். இதன் மூலம் இந்த மாதத்தில் பிரம்ம உற்சவம் நடைபெறுவதற்கு வாய்ப்பில்லை என கூறப்படுகிறது. சென்னை யானை கவுனியில் கொக்கைன் போதைப் பொருளை பறிமுதல் செய்த போலீசார் அமைச்சு பணியாளர் உட்பட 2 பேரை கைது செய்தனர். சென்னை யானை கவுனி காவல் நிலையத்தில் பணியாற்றும் அமைச்சு பணியாளர் ஒருவர் போதைப் பொருள் விற்பனை செய்வதாக போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்துள்ளது. அதன் அடிப்படையில் அமைச்சு பணியாளரை தீவிரமாக கண்காணித்து வந்தனர். திடீரென குளத்தூரில் உள்ள அமைச்சு பணியாளர் அரவிந்த் வீட்டில் சோதனை மேற்கொண்ட போலீசார் கொக்கைன் பறிமுதல் செய்தனர். பின்னர் அமைச்சு பணியாளர் அரவிந்த், அவரது கூட்டாளி நரேஷ் ஆகிய 2 பேரை கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.